வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் நிறைய கல்யாணம் போயிட்டு போயிட்டு வந்தோம். நிறைய கல்யாணத்தில் பந்தியில் போய் உட்காந்து சாப்பிட்டோம். நிறைய கல்யாணத்தில் நான் கொஞ்சம் அந்த கிச்சன் பக்கம் அதிக கவனம் வைக்க வேண்டிய சூழ்நிலை. ப்ளஸ் நல்ல சாப்பாடுங்கிறத எல்லாருக்கும் எல்லா ஐட்டங்களும் பரிமாற வேண்டும் பட வேண்டும்ங்கிற ஒரு குறிக்கோள். அதனால் கொஞ்சம் இலைகளையும் சாப்பிடும் மனிதர்களையும் பார்க்கும் சூழல். அங்கே தோணுன ஒரு விஷயம், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பதிவும் வந்தது. அதுதான் உங்களுக்கு. நம்ம பணத்தில் பானிபூரி வாங்கி சாப்பிடும்போது இறுதியாக அந்த தண்ணீர் அந்த கப்பில் இருக்கும், அதை ஒரு சொட்டு விடாமல் குடிப்போம். நம்ம ஐ காசில் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடும்போது அந்த பேப்பர் கப்பை நக்கி நக்கி எடுக்கிறோம். கடலை பாக்கெட்டை வாங்கி சாப்பிடும்போது ஒரு காலி அந்த பாக்கெட்டு காலியானதுக்கப்புறம் அது உள்ளே ஏதாவது ஒட்டி இருக்குதான்னு குலுக்கி குலுக்கி பார்க்குறோம். ஆனால் நம்மில் பலர் திருமணத்திற்கு சென்றாலும் இலையில பாதியை வச்சுட்டு கவலைப்படாமல் எழுந்து வருகிறது வழக்கமாகிவிட்டது. ஒருவர் தனது வாழ்நாள் முழுவதும் உழைப்பை மகள் மகன் திருமணத்தில் அறுசுவை உணவாக வைக்கிறார். அந்த உபசரிப்புக்கு மிகுந்த மரியாதை செலுத்த வேண்டும். நமது தேவைக்கேற்ப உணவை வாங்குங்கள். குறைவாக தின்றால் இன்னும் ஆரோக்கியமாக வாழலாம். அதனால் உணவை மதியுங்கள், உணவை வீணாக்காதீர்கள். உணவுங்கிறது அன்னபூரணியாக மதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதனால் இந்த food waste, அது முக்கியமாக இந்த கல்யாணங்களில் பண்ணுற food wastage இருக்குது இல்லையா? சப்போஸ் நீங்கள் எல்லாம் சாப்பிடாம கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு அதை வேஸ்ட்டாக பண்ணுறீங்க இல்லையா, அப்படியே குப்பைக்கு தான் போகுது. நீங்கள்லாம் சாப்பிடாம மிச்சமாக இருந்ததுன்னா அது அட்லீஸ்ட் ஒரு அடுத்த சக மனிதனோட பசியாற்றுறதுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லாமல் அந்த இலையில வச்சு தூக்கி போடுற பாவம் இருக்குதுல்ல, கண்டிப்பாக அது சில பேரெல்லாம் பார்த்தா கெத்துக்கு சாப்பிட்ற மாதிரி அப்படியே அப்படியே தொட்டு பார்த்துட்டு அப்படியே ஒரு மூஞ்ச ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு அப்படியே எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. இன்னும் சொல்ல போனால் அவங்கெல்லாம் வீட்டில் போய் சாப்பிட்ற டைப்பாக இருக்கும். இங்கே கெத்து காமிச்சிட்டு பந்தா காமிச்சிட்டு மூஞ்ச பார்த்தாலே தெரியும் இது பந்தா காமிக்கிறாங்கன்ட்டு. ஸோ கண்டிப்பாக உணவில் பந்தா காமிக்காதீங்க. அதுவும் இந்த மாதிரி விழாக்களில் ஃபங்க்ஷனில் போயிட்டு சாப்பிட்லன்னா ஒன்றும் இல்லை, எனக்கு பசி இல்லைங்க, எனக்கு வயிறு சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம். இலையில உட்காந்து அதை வேஸ்ட் பண்ணுறது இருக்குது இல்லையா, பெரும் பாவம்ங்கிறத உணருங்கள். வாழ்க வளமுடன்.